பல்லக்கில் எங்களுக்கும் உரிமை இருக்கிறது அல்லவா?
பில்டப் தான் இருக்குது தவிர உள்ளுக்கு ஒன்றுமே இல்லை போலுக்க. ஏன் அப்படின்னம்னா நேற்று களிமண் அனுப்பிச்சாங்க, எப்படியா சண்டை போடுவாங்கன்னு. ஆனால் உள்ளுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு என்னடானா பல்லாக்கு அனுப்பிச்சாங்க, இதுலையா சண்டை போடுங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே நடக்கலைங்க. எப்போ பார்த்தாலும் தீபக் வாய்ஸும் மஞ்சரி வாய்ஸ் தான் கேட்குதே தவிர மற்ற யாரும் எதுவும் செயல்படுற மாதிரியே தெரியலங்க. ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் ஒரு பல்லக்கு ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. அதோட லெட்ரு சேர்த்து இந்த பல்லக்கு வந்து ரெண்டு வீட்டுக்கும் பொதுவானது, இதில் ரெண்டு பேருமே வந்து தனியாக ராஜாவையும் தனியாக ராணியையும் தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பாய்ஸ் டீமு ஃபஸ்ட்டே வந்து ராஜாவை உட்கார வச்சு தூக்கிட்டு போகிறாங்க பல்லாக்கில். ராஜா டீம் உள்ளுக்கு போனவுடனே வந்து அந்த பல்லக்கை கொடுங்க அப்படின்ட்டு வந்து மஞ்சரி கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து தீபக் சொல்ல, இந்த பல்லக்கு ரெண்டு பேத்துக்கும் தான் பொதுவானது, உங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறதா எப்படி அப்படின்ன உடனே அங்கிட்டு இருந்து சாச்சம்மா ராணி வந்து கோவம் வந்து உள்ளுக்கு போய் பல்லக்கை தூக்கிட்டு வாங்க அப்படின்ன உடனே வேமா பல்லக்கை போய் உள்ளுக்கு தூக்க போறாங்க. அந்த இடத்துல முத்து தீபக்கு எல்லாருமே பிடிச்சி இழுத்து அந்த பல்லக்கை கொடுக்கவே விட மாட்டாங்க. அடுத்த நம்ம ராணுவ கேசரி ராஜா வந்து பேசதான் இருக்காரு, ஏதாவது பலத்தையா காமிக்கட்டும் அப்படின்ட்டு ராணுவ ஏறி வந்து அந்த பல்லக்கு மேல உட்காந்துக்கிட்டாரு. இப்ப தீபக் சொல்ற, இப்ப முடிஞ்சா தூக்கிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேத்து ராணியோட செங்கோலை ராஜா ஆட்கள் வந்து அந்த போட்டி இருக்கையிலே திருந்தாங்க. ஆனால் பெண்கள் டீம் என்ன பண்ணாங்க, நைட்டு இந்த போட்டியெல்லாம் தற்காலிகமாக நி நிப்பாட்டின பிறகு நைட்டு பெட்ரூம்குள்ளே போய் வந்து இந்த செங்கோலை திருடி அதுக்கப்புறம் ராணுவட்ட மாட்டிக்கிட்டு ராணுவட்ட ஒரு மாதிரி வந்து டீல் பேசி ராணுவை ஏமாற்றி செங்கோலை வந்து வாங்கிட்டாங்க. கேமில் இல்லாத போது வந்து இப்படி பண்ணீங்களே, அதை பழி வாங்குறதுக்காக இந்த பல்லக்கு சண்டை நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த உண்மையிலே இந்த ராஜாராணி டாஸ்க் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கா, இல்லை வந்து பேசியே அறுக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.